சதீஷ் அலைஸ் கருப்புசாமி வயசு முப்பது, குணா அலைஸ் தவசி வயசு இருபது, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்று.
இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்படுது சார்?
இதில் வந்து சதீஷ் அலைஸ் கருப்புசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி.
ஆண் நண்பர் அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான பழக்கம் சார்? எப்படி பழக்கம்?
இல்லை, அது வந்து இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது, அது இப்போ டைவல்ஜ் பண்ண
சார், இவங்க பெயில்ல இருந்தாங்களா சார்? மூணு பேர் மூணு பேர் வேற வழக்குல தான் பெயில்ல இருந்தாங்களா?
என்னங்க? பெயிலில் இருந்தாங்க. அந்த கர் சதீஷ் அலைஸ் கருப்புசாமி, கார்த்தி அலைஸ் கா காளீஸ்வரன் பெயிலில் இருந்தாங்க.
இந்த கா
சார், இவங்க மூணு பேருமே தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த பொண்ணு தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சோ இவங்க ஏதாவது பிளான் பண்ணி வந்து இந்த பொண்ணை பண்ணாங்களா இல்ல யதார்த்தமா நடந்தது?
இது யதார்த்தமாக நடந்த மாதிரி தான் தெரியுது. பிளான் பண்ணி நடந்த மாதிரி இப்போதைக்கு தெரியல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
எப்போதுமே ஆயுதங்களோட இருந்தாங்களா சார்?
இவங்க ரெகுலரா அவங்க பண்ற வேலை என்ன சார்? ரெகுலரா என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க
எப்படி உடனே ஆயுதம் கிடைச்சது அவங்களுக்கு?
ஒவ்வொருத்தரா கேளுங்க.
சார்? ரெகுலரா அவங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க?
சார், எப்படி சார் ஆயுதம் கிடைச்சது அவங்களுக்கு? அந்த கார் கண்ணாடி உடைக்கிறதுக்குன்னா அந்த அருவாள் எப்படி கிடைச்சது?
அருவாள் அவங்க க கையில் வச்சிருந்துருக்காங்க. ஆக்சுவலாக கோவில்பாளையத்தில் ஒரு வீட்டில் வந்து சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமாக கோவில்பாளையத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க. வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவாள் வந்து வச்சுருந்துருக்காங்க.
இவங்க தான் இவங்க தானே எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்க?
அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபூட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு. பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
விக்டிம் கன்ஃபார்ம் பண்றாங்களா சார்?
சார், அவங்க ஒத்துக்கிட்டாங்களா சார் இது?
விக்டிம் வந்து இப்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், உங்கள் மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டு, இந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம். ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன். அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டிம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஃபோட்டோகிராஃப்ஸு முதல்ல மீடியாவில் இல்லை பேப்பரில் எதுலேயும் வந்துடக்கூடாது. ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம். நடத்தலை இவங்க தான் அக்யூஸ்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
எதெல்லாம் யூஸ்ஃபுல்லா?
தொடர் குற்றம்.